Hi friends, welcome and வணக்கம் டு WinNest Birds. நான் தான் உங்கள் வினோத். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, நம்ம பண்ணையில் ரெகுலராக நடக்கிற வீடியோ இந்த வாரம் என்ன நடந்துச்சு அப்படின்றதான். நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ குஞ்சுகள்லாம் தனித்தனி செட்டில் நம்ம வச்சுருப்போம். அதில் இந்த இது பார்த்தீங்கன்னா நம்ம அடை வைக்கும் போது இந்த கோழி கொஞ்சம் கால் வந்து இதாயிருச்சு. நம்ம சரி எப்படி இருக்குன்னு தெரிலன்னு தான் இந்த பெரிய செட்டில் விட்டுருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா காலும் நல்லாயிருச்சு, குஞ்சுகளையும் ஓரளவுக்கு நல்லாவே வளர்க்குது பாருங்க. அப்புறம் நம்ம வந்து முன்னாடி மாடு வச்சுருந்தோம், ஒரு கண்ணுக்குட்டி. அது சாணம் நிறையா இருந்துச்சு. இந்த சாணத்தை வந்து நம்ம தென்னை மரத்து இதில் போட்டிருந்தோம். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய புல்லுக்கு அது இதுன்னு வளர ஆரம்பிச்சிருச்சு. அதை எடுத்து நம்ம கோழிக்கு போட்டால் பயங்கரமாக சாப்பிடுது குஞ்சுகள்லாம். ஸோ அதையும் போட்டேன் பாருங்க. அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது பார்த்தீங்க அப்படின்னம்னா நம்ம வாத்தோட டேஞ்சரஸ் ஏரியா தான். என்ன அப்படின்னம்னா இப்போ அதுக்கு இந்த ரெண்டு செட்டை மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு நாலு அஞ்சு நாள்லேயே அந்த மாதிரி ஆக்கிருது. இப்போ திரும்பி நம்ம இந்த செட்டுக்கு மாற்றிருக்கோம். போன தடவை நம்ம இங்கேருந்து அங்கே மாற்றினோம், இப்போ அங்கேருந்து இங்கே மாற்றிருக்கோம். பாருங்க, இங்கே தூக்கி வச்சுட்டு அந்த தண்ணி வச்சிருக்கிறது பாருங்க. மாற்றி வைக்கிறதுக்குள்ளேயுமே வந்து அது அவ்வளோ பாடுபடுது தண்ணிக்கு. தண்ணியிலேயே தான் எப்பயுமே, தண்ணியிலேயே பிறந்து தண்ணியிலேயே வளர்ந்து தண்ணியே நார அடிச்சிருது. அதான் வாத்து. அப்புறம் பாருங்க, இது நம்ம மீனுக்காக செட்டப் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் இதுல வந்து நம்ம தாமரைகள் வச்சிருந்தோம். இப்போ வரைக்கும் தாமரை இலை பெருசாகிட்டே வருதே தவிர தாமரையை காணோம். பார்க்கலாம் தாமரை எப்படி வருதுன்றது. இப்போ உள்ள இருந்த தவளையெல்லாம் எஸ்கேப் ஆகி வெளியே போயிடுச்சு. இன்னும் என்ன பண்ணணும், செங்கலெல்லாம் நெருக்கி வச்சு உள்ள எதுவும் போ தவளை போகாத மாதிரி பார்த்துக்கணும். வலை இப்போ வெல்டு மெஸ்ஸும் நம்ம மேலே போட்டாச்சு. ஸோ அதனால வந்து நீர் கொத்தியும் வராது. அடுத்து என்ன இதுல இருந்து அப்டேட் அப்படின்றது நம்ம பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இலவம் இலவங்காத்துக்கிளின்னு சொல்லுவாங்களா, அந்த இலவம் பஞ்சு மரம் தான். இந்த மரம் வந்து ரொம்ப காஞ்சு போச்சு. இது தோட்டத்தோட வேலியில இருக்கு. இது என்னன்னா ரோட்டுக்கு மேல இருக்கு. இது விழுந்துச்சு அப்படின்னம்னா ரோட்லயே விழுந்துரும். அதே நேரத்துல இது விழுகும்போது பக்கத்து தோட்டத்துல இருக்க அந்த வேலியும் சேர்த்து டேமேஜ் பண்ணிடுன்றனால அதை எப்படினாலும் வெட்டவும் முடியாது. ஸோ அதை இழுக்கணும். அதுக்காக ஒருத்தர் வந்து இந்த தென்னை மரத்துல ஏறி அதுல இருந்து கயிறை போட்டு அந்த மரத்துல இழுத்து அதை கட்டி அதை வந்து பாருங்க கயிறை போட்டு டிராக்டர்ல வச்சு இழுத்து அதுல இருந்து இழுக்கிறோம். இப்படி ஏன்னா இந்த மரம் வந்து காஞ்சு போனனால வெட்ட முடியாது, வெட்டினா நம்ம மேலேயே விழுந்துரும். ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணாதான் அப்படின்றதுக்காக ஒரு வழியா பண்ணி சக்சஸும் பண்ணியாச்சு. எந்த டேமேஜ் இல்லை. மரம் ஃபுல்லாக நல்லா இத்து போனனால விழுந்தாலும் வந்து எந்த மரங்களுக்கும் சேதாரம் இல்லை. நம்ம மாங்காய் இதுல வந்து இப்ப பிஞ்சு ஓரளவுக்கு பெருசா இருந்தாலும் அது அந்த அளவுக்கு டேமேஜ் ஆகல, ஓரளவுக்கு தப்பிச்சிருச்சு வச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த ப்ராசஸா வந்து தேங்காய் வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. தேங்காய் வெட்டுற டைம் வந்துருச்சு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ்ல இருந்து ஃபிஃப்டி டேஸ்ல தேங்காய் வெட்ட ஆரம்பிச்சிருவோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சீசன் அப்போ ஒரு ஒரு மாதிரி காய் வரும். ஒரு ஒரு சீசன்ல வந்து என்ன சொல்றது த்ரீ தௌசண்ட் வருதுன்னா அடுத்து ஃபோர் தௌசண்ட் வரும், அடுத்து சிக்ஸ் தௌசண்ட், அடுத்து செவன் தௌசண்ட் அந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கும். ஒரு இரநூத்தி எண்பது தென்னை மரம் இருக்கு, அதுல இருந்து வந்துகிட்டே இருக்கு பாருங்க. இதுதான் மேலே ஏறி வெட்டுறாங்க. அடுத்து பார்க்கலாம்.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னம்னா நம்ம வந்து அகத்தி போட்டிருந்தோம். இந்த சைடில் இருக்க கேப் சும்மா தான் இருக்குது. சரி இதை ஏதாவது பண்ணலாம் அப்படின்றக்காங்க அதை ஃபுல்லாக நல்லா சுரண்டி சுரண்டி அதில் இருக்க செடி முளைக்க முளைக்க ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னம்னா நம்மக்கிட்ட வந்து மிளகா நிறைய வந்து வேஸ்ட்டான மிளகா இருந்துச்சு. நம்ம மொத்த மொத்தமாக வாங்கி வச்சிருந்த மிளகா வத்தல், அதில் வேஸ்ட்டான மிளகா கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு கிலோ இருந்துச்சு. சரி அதை என்ன பண்ணலான்னு சொல்லி அதை இந்த ஓரம் ஃபுல்லாக வந்து விதையை மட்டும் எடுத்து தூவி விட்டாச்சு. பார்க்கலாம் அதுலேருந்து எப்படி வருதுன்றது பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆடு வளர்க்கும் போல தான் இப்போ ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாகவே மேய ஆரம்பிச்சிருச்சு. சேட்டைனால சேட்டை பயங்கரமான சேட்டை பண்ணுது. நம்ம இந்த சைடு வந்து நம்ம அதுக்கு புல்லு ரெடி பண்ணி வச்சோம் அப்படின்னம்னா அந்த புல்லு தலையிறதுக்கு முன்னாடியே ஆட்டையை போட்டு சாப்பிட்ருது. ஸோ அந்த பர்பஸ்க்காக அடுத்தடுத்து என்ன பண்ணலாம். இன்னொன்று நாலு ஆடுக்காக நிறையா ரிஸ்க் எடுக்க முடியாது. ஒரு பத்து ஆடு இருந்தாலும் நிறையா ரிஸ்க் எடுக்கலாம். இன்னொன்று பத்து ஆடு விடுற அளவுக்கு நமக்கு இன்னும் கொலைகளும் அங்கே முளைக்கலை. இப்போதான் ஒரு ரெண்டு மழை பேஞ்சிருக்கு, பார்க்கலாம். நான் அடுத்து கொலைகள் வந்துச்சுன்னா ஆடை வேணால் இன்க்ரீஸ் பண்ணிட்டு நம்ம அதுக்கு தகுந்தாப்புல ரெடி பண்ணுவோம். பாருங்க இந்த ஆடு என்னென்ன சேட்டை பண்ணுதுன்னு சொல்லி இங்கே தனித்தனியாக இப்போ மேய ஆரம்பிச்சிருச்சு. அது போக அந்த ஆடு பாருங்க அந்த மரத்தை போட்டு சுரண்டு சுரண்டு சுரண்டுன்னு சுரண்டுது. தேய் தேய்ன்னு தேய்க்குது. தேய்ச்சி குளிக்கிற மாதிரியே பாருங்க எந்த அளவுக்கு பண்ணுதுன்னு சொல்லி. இப்படிதான் உங்க ஆடும் பண்ணுமான்றது பண்ணுச்சுன்னா நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க. ஆடோட வளர்ச்சி எப்படி இருக்கு, அதாவது வார வாரம் நான் போடுறதுல ஆடோட வளர்ச்சி ஓரளவுக்கு நல்லா இருக்கா அப்படின்றது நீங்க தான் பார்த்து சொல்லணும். உங்களை நம்பி தான் நான் ஆடு வளர்க்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கான் ஆல் பிரஸ் பண்ணுங்க. அந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் மூலமா தெரிவிங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லவங்களுக்கும் மிக்க நன்றி. சப்போர்ட் பண்ணிங்க. அது தப்பு கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.